அவர் நான் மனம் திறந்து பேட்டி கொடுப்பினார். கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஏற்கனவே வேறொரு இயக்கத்தினுடைய முக்கிய பிரமுகர்களை சந்திச்சார். அதே தவறு, அதையும் நாங்கள் கண்டுகொள்ளவில்லை. அவருக்கும் உண்டான மரியாதையை நாங்கள் கொடுத்தோம். ஆனால் அவர் திருந்தல்வாடி அல்ல. அதற்கு மாறாக நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று சொல்லி இங்கே கோபிச்செட்டிப்பாளையத்திலே ஒரு பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டியிலே அவர் சொன்ன செய்தி அங்க LED திரைக்காட்சியில பாருங்க.
உட்காருங்க. அட நீ முதல்ல டீ குடிங்க, இடையில இழுக்காத. நீங்க இழுத்து காட்டி காலக்கால இழுத்து விடுறீங்கன்னு பார்த்தேன். காலை இழுத்தோட நாளான்னைக்கு வரப்போறார். வருகின்றவருக்கு நான் என்ன செய்தேன் என்பது நாட்டு மக்கள் தெரியும். பொதுச் செயலாக முன்மொழிந்தேன், முதலமைச்சராக முன்மொழிந்தேன். எனக்கு வருகின்ற வாய்ப்பை அவருக்கு ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னவன். ஆனால் அங்கே மனிதநேயம் அங்கே இல்லை, சமத்துவம் அங்கே இல்லை. இங்கே வருகிற போது அத்தனை பேரையும் நான் பார்க்கிறேன். அத்தனையும் கருப்பு முடிகளாகத்தான் தலை இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் அசைத்தால் தமிழகம் அசையும், நீங்கள் நினைத்தால் தமிழக மக்களுக்கு பணியாற்ற முடியும். நாம் ஆட்சிக்கு வருகிறது யார் என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும். உங்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய தளபதி தான் தமிழ்நாட்டை ஆளப் போகிறார். டிசம்பர் மாதத்திற்குள் நம்மோடு கூட்டணி வலிமையாக வரும். நம்மோடு இன்னும் பல அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் வருவார்கள். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்காக நாங்கள் உறுதுணையாக இருப்போம். உங்கள் கரத்தை வலுப்படுத்துவோம். 30 ஆண்டு காலம் நீங்கள் இதற்காக உழைத்திருக்கிறீர்கள். உங்கள் கண்ணீரை துடைப்பதற்கு உங்களோடு உறுதுணையாக நாங்கள் நிற்போம். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை.